நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று மே மாதம் 6ஆம் திகதி 2024ஆம் வருடம் சித்திரை மாதம் 23ஆம் திகதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். குற்றவாளிகளுக்கு கனடா அடைக்கலம் வழங்கி வருவதாக இந்தியா குற்றச்சாட்டு. கனடாவில் 82 வயதான பெண்மணி 90 வயதானவரை கரம் பிடித்து தேனிலவுக்கு செல்லும் அதிசயம். இலங்கையில் கன்னி வெடிகளை அகற்ற இன்னும் 23 சதுர கிலோமீட்டர்களை எஞ்சியுள்ளதாக எஸ். சத்யானந்தா தெரிவித்துள்ளார். நீண்ட சட்ட போராட்டத்தின் பின்னர் ஆஸ்திரேலியாவில் வாழும் இலங்கையின் தமிழ் குடும்பத்தினர். அரசியல் என்பது கணித சமன்பாடு அல்ல, மாறும் சமூக அறிவியல் என அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். தலைமன்னாரிலிருந்து தனுஷ்கோடி வரை 10 மணி நேரம் 10 நிமிடங்களில் நீந்தி சாதனை. விடுதலை போராட்டத்தின் முதல் பெண் தளபதி சோதியா அவர்களின் தாயார் மரணம். சிவப்பு நிற சேலையில் ஜொலிக்கும் ஸ்ருதி ஹாசன். இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். கனடா குற்றவாளிகளை வரவேற்பதாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் குற்றம் சுமத்தியுள்ளார். நாட்டை பிளவுபடுத்தும் சீக்கியர்களின் முயற்சிகளுக்கு கனடா ஆதரவளித்து வருவதாக தெரிவித்துள்ளார். ஆளும் லிபரல் அரசாங்கம் வாக்குகளுக்காக சீக்கிய பிரிவினைவாத செயற்பாடுகளை ஊக்குவித்து வருவதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். பேச்சு சுதந்திரம் என்ற போர்வையில் இவ்வாறான குற்றச் செயல்களுக்கு உடந்தையாக கனடா செயற்படுகின்றது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்தியாவில் தேடப்பட்டு வரும் குற்றவாளிகளுக்கு கனடா அடைக்கலம் வழங்கியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். கனடாவில் காதலுக்கு வயதில்லை என நிரூபிக்கும் திருமண நிகழ்வொன்று பதிவாகியுள்ளது. 82 வயதான சூசன் நியூபெல்ட் என்ற 90 வயதான பெண்மணி உல்ரிச் ரிச்டர் என்பவரை கரம் பிடித்துள்ளார். இருவரும் ஒரே தெருவில் சில வீடுகள் தள்ளி வாழ்ந்து வந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்த இருவரும் 20ஆம் நூற்றாண்டில் புதிய வாழ்க்கையை ஆரம்பிப்பதற்காக கனடாவிற்கு குடிபெயர்ந்தவர்கள். இருவரது வாழ்க்கை துணைகளும் தற்பொழுது உயிருடன் இல்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இருவரும் ரகசியமான ஓரிடத்திற்கு தேனிலவுக்கு செல்ல உள்ளனர். இலங்கையின் வடக்கு கிழக்கு கன்னிவெடி அகற்றுவதற்கு இன்னும் 23 சதுர கிலோமீட்டர்களே எஞ்சியுள்ளதாக மனிதாபிமான கன்னிவெடி ஒழிப்பு தொடர்பான சர்வதேச மாநாட்டில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கையின் கன்னிவெடி அகற்றும் செயற்பாடு குறித்தும் இந்த மாநாட்டில் பாராட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெனீவாவில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் 130 நாடுகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். தேசிய கன்னிவெடி நடவடிக்கை மையத்தின் பணிப்பாளருமான WS Sathyananda மற்றும் பிரதி பணிப்பாளர் we. Premachandran ஆகியோர் கலந்து கொண்டனர். இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதியில் 1 சதுர கிலோமீட்டர் தூரத்தில் 3000த்திற்கும் மேற்பட்ட கன்னி வெடிகள் அகற்றப்பட்டுள்ளதாகவும் அடுத்த 3 வருடங்களில் இலங்கை கன்னி வெடிகள் இல்லாத நாடாக மாற்றுவது அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு எனவும் சத்யானந்தா சுட்டிக்காட்டியுள்ளார். ஆஸ்திரேலிய அரசாங்கத்தால் முன்மொழியப்பட்ட புதிய நாடு கடத்தல் சட்டம் நிறைவேற்றப்பட்டிருந்தால் தாங்கள் சிறைக்கு செல்லும் நிலை ஏற்பட்டிருக்கும் என்று நீண்ட சட்ட போராட்டத்தின் பின் அவுஸ்திரேலியாவில் வாழும் இலங்கையின் தமிழ் குடும்பத்தினர் குறிப்பிட்டுள்ளனர். 2019ஆம் ஆண்டு கடந்த அரசாங்கம் தமது குடும்பத்தினரை விமானத்தில் ஏற்றிய போது நாங்கள் அச்சமடைந்தோம், எங்களுக்கு என்ன நடக்கும் என்று தெரியாமல் இருந்தது. தொடர்ச்சியான சமூக போராட்டங்கள் மற்றும் சட்ட முயற்சிகளுக்கு பின்னர் 2022ஆம் ஆண்டில் நாம் பிலோலோவுக்கு திரும்பியுள்ளோம். இக்குடும்பம் அவுஸ்திரேலியாவில் தங்குவதற்காக போராடியதால் பிலோலோ குடும்பம் என்று பொதுவில் அழைக்கப்படுகிறது. அரசியல் என்பது ஒரு மாறும் சமூக அறிவியல்தான், கணித சமன்பாடு அல்ல, தேசிய மக்கள் கட்சியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். கடந்த காலத்தில் 3 வீத வாக்குகளை பெற்ற ஜேவிபியினால் தற்போது 51 வீத வாக்குகளை பெற முடியாது என்பது கணித துல்லியத்துடன் வாதிடுகிறார்கள். ஆனாலும் அரசியல் என்பது ஒரு கணித சமன்பாடு அல்ல, இது ஒரு மாறும் சமூக அறிவியல். அரசியல் இயற்கணிதமாக இருந்தால் 6.9 மில்லியன் வாக்குகளை பெற்ற கோத்தபய ராஜபக்ஷ இன்னும் ஜனாதிபதியாக இருந்திருப்பார். நாடாளுமன்றத்தில் 3ல் 2 பங்கு பெற்றுள்ள மஹிந்த ராஜபக்ச பிரதமராக தொடர்ந்திருப்பார் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தலைமன்னாரிலிருந்து தனுஷ்கோடி வரை பாக்கு நீரிணை கடலை 10 மணி நேரம் 10 நிமிடங்களில் 12 நீச்சல் வீரர் வீராங்கனைகள் நீந்தி சாதனை படைத்துள்ளனர். தலைமன்னாரிலிருந்து காலை 6:30 மணிக்கு கடலில் குதித்து தொடர் ஓட்ட முறையில் நீந்த தொடங்கி 12 பேரும் மாலை 4:40 மணி அளவில் தனுஷ்கோடி அரிச்சல் முனை பகுதியை வந்தடைந்துள்ளனர். அவர்கள் 2 குழுக்களாக பிரிந்து சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவிலான பாக்கு நீரிணை கடற்பரப்பினை நீந்தி கடந்துள்ளனர். ராமேஸ்வரம் கடற்றொழில் இறங்குதளத்திலிருந்து 2 படகுகள் தங்கள் நீச்சல் பயிற்சியாளர் தலைமையில் கடற்றொழிலாளர்கள் உள்ளிட்ட 20 பேர் கொண்ட குழுவினர் இலங்கை தலைமன்னார் வரை நீந்தியுள்ளனர். தமிழர்களின் விடுதலை போராட்டத்தின் முதல் பெண் தளபதி சோதியா அவர்களின் தாயார் மைக்கேல் ராசா மேரி மரணமடைந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மைக்கேல் ராசா மேரி அவர்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் நெல்லியடியில் காலமானார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக நாயகன் கமல்ஹாசனின் மூத்த மகள் ஸ்ருதிஹாசன் ஏழாம் அறிவு படத்தில் சூர்யாவுடன் இணைந்து நடித்திருந்த போது இவரது நடிப்பு ரசிகர்களை கவர்ந்தது. தொடர்ந்து புலி, வேதாளம், சிங்கம் 3 உள்ளிட்ட சில கமர்ஷியல் படங்களில் நடித்திருந்தார். தொடர்ந்து பல தெலுங்கு படங்களில் நடித்து வருகிறார். ஸ்ருதிஹாசன் சிவப்பு நிற சேலையில் எடுத்த புகைப்படங்களை இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டுள்ளார். குறித்த புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் அசுர வேகத்தில் பகிரப்பட்டு வருவதுடன் லைக்குகளையும் குவித்து வருகின்றது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.